நீட் தேர்வில் மேலும் ஒரு முறைகேடு அம்பலமாகி இருக்கிறது. பீகாரைச் சேர்ந்த 20 தேர்வர்கள் பாட்னாவில் தங்கியிருந்த வீட்டில் வினாத்தாளும் விடையும் அளிக்கப்பட்டது தெரிய வந்திருக்கிறது. 2 கார்களில் மே 4ஆம் தேதி பாட்னா புறவழிச்சாலையில் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் அவர்கள் தங்கியிருந்திருக்கிறார்கள். நீட் தேர்வில் மேலும் ஒரு முறைகேடு அம்பலமாகி இருக்கிறது. ஏற்கனவே குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் பலர் கைது செய்யப்பட்ட நிலையில் நீட் தேர்வில் பீகார் மாநிலத்திலும் மேலும் ஒரு முறைகேடு அம்பலமாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நீட் தேர்வில் வினாத்தாள் கசிந்தது உட்பட ஏற்கனவே பல முறைகேடுகள் அம்பலமான நிலையில் குஜராத்தில் ஆசிரியர் உட்பட 3 பேர் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. நீட் தேர்வு மோசடி தொடர்பாக குஜராத்தில் ஆசிரியர் உட்பட 3 பேர் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. நீட் தேர்வு மே 5ஆம் தேதி நடந்த நிலையில் 20 தேர்வர்களுக்கு விடையுடன் கூடிய வினாத்தாள் அளிக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தேர்வு முறைகேடு தொடர்பாக கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த தகவல் அம்பலமாகியுள்ளது. பீகாரை சேர்ந்த 20 தேர்வர்கள் பாட்னாவில் தங்கியிருந்த வீட்டில் வினாத்தாளும் விடையும் அளிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நாடு முழுவதும் இளநிலை மருத்துவ சேர்க்கைக்கு நீட் தேர்வு முறை ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்டது. ஆனால் நீட் தேர்வில் நிறைய முறைகேடுகள் நாளுக்கு நாள் அம்பலமாகி வருகிறது. குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் பல்வேறு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது மேலும் ஒரு முறைகேடு வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. நாம் அண்மை செய்தியாக திரையினில் பார்த்து வருகிறோம். கடந்த 5ஆம் தேதி நீட் தேர்வு நடைபெற்ற நிலையில் குஜராத்தில் ஆசிரியர் உட்பட 3 பேர் மீது நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. நீட் தேர்வு எழுத 16 மாணவர்களுக்கு உதவுவதாக உறுதியளித்து தலா 10 லட்சம் ரூபாய் பெறப்பட்டதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. நீட் தேர்வு மோசடி தொடர்பாக கைது செய்யப்பட்ட 3 பேரில் ஒருவர் பாஜகவை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நீட் தேர்வு மே 5ஆம் தேதி நடைபெற்ற நிலையில் 20 தேர்வர்களுக்கு விடையுடன் கூடிய வினாத்தாள் அளிக்கப்பட்டது போலீஸ் நடத்திய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பீகாரைச் சேர்ந்த 20 தேர்வர்கள் பாட்னாவில் தங்கியிருந்த விடுதியில் இந்த முறைகேடு நடைபெற்றிருப்பது தெரிய வந்திருக்கிறது. நீட் தேர்வில் நாளுக்கு நாள் முறைகேடுகள் நடைபெற்றிருப்பது அம்பலமாகி வரும் நிலையில் இன்று மேலும் ஒரு முறைகேடு வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. பீகார் மாநிலத்தை சேர்ந்த சில தேர்வர்களுக்கு விடையுடன் சேர்ந்த வினாத்தாள் அளிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. நீட் தேர்வு மோசடி தொடர்பாக குஜராத் மாநிலம் கோத்ராவை சேர்ந்த ஆசிரியர் உள்பட 3 பேர் மீது தற்போது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது.
நீட் தேர்வு எழுத 16 மாணவர்களுக்கு உதவுவதாக உறுதியளித்து தலா 10 லட்சம் ரூபாய் பெற்றதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தற்போது கைது செய்யப்பட்டிருக்கும் 3 பேரில் ஒருவர் பாஜகவை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கோத்ரா பள்ளியில் நீட் தேர்வு மையம் அமைக்கப்பட்ட நிலையில் 16 தேர்வர்களிடமிருந்து பணம் வசூலிக்கப்பட்டது உறுதியாகி இருக்கிறது. விடைகளை எழுதாமல் வெற்றிடமாக அளிக்கப்பட்ட விடைத்தாளில் உரிய விடைகளை எழுதுவதாக கூறி பணம் பெற்றதும் அம்பலமாகியுள்ளது. நீட் தேர்வு கடந்த மே 5ஆம் தேதி நடைபெற்றது. இந்நிலையில் 20 தேர்வர்களுக்கு விடையுடன் கூடிய வினாத்தாள் அளிக்கப்பட்டது விசாரணையில் அம்பலமாகி இருக்கிறது.
நீட் தேர்வில் மேலும் ஒரு முறைகேடு அம்பலமாகியிருக்கிறது. 2 கார்களில் மே 4ஆம் தேதி பட்னா புறவழிச்சாலையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் 20 பேர் தங்க வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்திருக்கிறது. குற்றம் உறுதி செய்யப்பட்டதை அடுத்து 20 பேரையும் அழைத்து வர பயன்படுத்தப்பட்ட 2 கார்களையும் போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். பீகார் மாநிலம் சமஸ்திபூரைச் சேர்ந்த யாதவேந்து என்பவர் வினாத்தாள் மற்றும் விடையையும் அளித்ததை ஒப்புக்கொண்டிருக்கிறார். யாதவேந்துவுக்கு யார் யாருடன் தொடர்பு இருக்கிறது என்பது குறித்த விசாரணை தற்போது தொடங்கப்பட்டிருக்கிறது. நீட் தேர்வில் மேலும் ஒரு முறைகேடு அம்பலமாகியிருக்கிறது. நீட் தேர்வு மோசடி தொடர்பாக குஜராத் மாநிலம் கோத்ராவைச் சேர்ந்த ஆசிரியர் உள்பட 3 பேர் மீது ஏற்கனவே வழக்கு பதியப்பட்டுள்ளது. நீட் தேர்வு எழுத 16 மாணவர்களுக்கு உதவுவதாக உறுதியளித்து 10 லட்சம் ரூபாய் பெறப்பட்டதும் தெரிய வந்திருக்கிறது. நீட் தேர்வு மோசடி தொடர்பாக கைது செய்யப்பட்ட 3 பேரில் ஒருவர் பாஜகவை சேர்ந்தவர் என்பதும் தற்போது தெரிய வந்திருக்கிறது. கோத்ரா பள்ளியில் நீட் தேர்வு மையம் அமைக்கப்பட்ட நிலையில் 16 தேர்வர்களிடமிருந்து பணம் வசூலிக்கப்பட்டதும் தெரிய வந்திருக்கிறது. விடைகளை எழுதாமல் வெற்றிடமாக அளிக்கப்பட்ட விடைத்தாளில் உரிய விடைகளை எழுதுவதாக கூறி பணம் பெற்றதும் தற்போது அம்பலமாகியுள்ளது. மாவட்ட ஆட்சியருக்கு வந்த ரகசிய தகவல் அடிப்படையில் குஜராத்தில் நீட் தேர்வு முறைகேடு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வு மே 5ஆம் தேதி நடந்த நிலையில் 20 தேர்வர்களுக்கு விடையுடன் கூடிய வினாத்தாள் அளிக்கப்பட்டது தற்போது அம்பலமாகியிருக்கிறது. கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த தகவல் தெரிய வந்திருக்கிறது. பீகாரைச் சேர்ந்த 20 தேர்வர்கள் பட்னாவில் தங்கியிருந்த வீட்டில் வினாத்தாளும் விடையும் அளிக்கப்பட்டதும் தெரிய வந்திருக்கிறது. 2 கார்களில் மே 4ஆம் தேதி பட்னா புறவழிச்சாலையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இவர்கள் தங்க வைக்கப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. தற்போது 20 தேர்வர்களையும் அழைத்து வர பயன்படுத்தப்பட்ட 2 கார்களையும் போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இது பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக கல்வியாளர் ஜெயபிரகாஷ் காந்தி இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். நீட் தேர்வுல தொடர்ந்து முறைகேடுகள் நடக்கிறது அம்பலமாகியிருக்கு.
வணக்கம்.
இது எதை காட்டுகிறது சார்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து சொல்வேன், இது வந்து shame on National Testing Agency. இத்தனை வருஷமா ஒரு வருஷம் கூட எந்த ஒரு மால் பிராக்டிஸ், எந்த ஒரு கான்ட்ரவர்சி இல்லாம ஒரு எக்ஸாம் நடத்த முடியலன்னா அது எதுக்கு இந்த மாதிரி ஒரு சிஸ்டம்? இவ்வளோ நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் உடைய ஒரு எக்ஸாமினேஷன், எத்தனை பேருடைய வாழ்க்கை அதில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி மால் எவ்வளவோ வந்து நம்ம ரெகுலேஷன்ஸ் கொண்டு வராங்க, அப்ப கூட அது சரியா இம்ப்ளிமெண்ட் பண்றதில்ல. இது மட்டும் கிடையாது. இப்போ நீங்க சொன்னது கிடையாது. இப்போ பாட்னால வந்து கொஸ்டின் பேப்பரே ஒரு நாள் முன்னாடி கொடுத்துருக்காங்க 20 பேருக்கு. இன்னைக்கு தினத்துல வந்திருக்கு. தமிழ்நாட்டுல வந்து ஒரு டவுன்ல வந்து different set of question papers கொடுத்துருக்காங்க. அப்போ எந்த ஒரு ப்ராப்பர் பிளானிங் இல்லையா தெரியல. இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களை மாதிரி கல்வியாளர்கள் பத்தி பேசும்போது. ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது மாணவர்களுடைய மன அளவில் நிறைய பாதிப்பு ஏற்படுது. ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க, அப்ப இந்த எக்ஸாமுக்கு நான் எவ்வளவு செலவு பண்ணி என்ன ப்ரிப்பேர் பண்ணி என்ன யூஸ் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் மத்தியில வந்து ஒரு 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 நம்பிக்கை இல்லா ஒரு மனசுல வருது. அது கண்டிப்பா இது தப்பு. இந்த மாதிரி அதுக்காக நீட் எக்ஸாமே ஃபர்ஸ்ட் தேவை கிடையாது அதுவும். ஸோ இந்த மாதிரி வந்து இன்னும் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். Who are involve, அது கவர்மெண்ட் அஃபீஷியலாக இருந்தாலும் சரி, யாரோ தனியாக இருந்தாலும் சரி, ஒரு பயங்கர கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அப்போதான் வந்து அட்லீஸ்ட் கொஞ்சம் நாம அடுத்த வருஷம் வந்து நம்பிக்கை வரும்.
திரு ஜெயபிரகாஷ் காந்தி, ஏற்கனவே நீட் தேர்வு அப்படிங்கிறது மாணவர்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய நிலையில தற்போது இந்த தொடரக்கூடிய இந்த முறைகேடுகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு மேலும் அந்த மன அழுத்தத்தை கூட்டாதா? அது மட்டும் இல்லாம இந்த NTA எனப்படக்கூடிய தேசிய தேர்வுகள் முகமை அதன் மீதான நம்பகத்தன்மை அப்படிங்கிறது குறையாதா?
கண்டிப்பா குறையுது. அதுதான் நம்ம ஸ்டார்டிங்ல சொன்னும்போதே சொன்னேன், ஆல்ரெடி மன அழுத்தம் இருக்கும்போது இந்த மாதிரி இருக்கும்போது நம்பிக்கையே போயிடுது. மாணவர்களின் பெற்றோருடைய மன அழுத்தத்தை அதிகரிக்கிறது. நேஷனல் டெஸ்டிங்குடைய நம்பிக்கையே வந்து வந்து ஒரு குறைபாடு உள்ளதா அப்படிங்கிற வந்து ஒரு சந்தேகம் எழுகிறது மாணவர்கள் பெற்றோருடைய. ஸோ கண்டிப்பா இது வந்து கண்டிப்பா மிகப்பெரிய சீர்திருத்தம் செய்ய வேண்டிய சூழ்நிலையில இருக்கும்.
திருத்தம் அப்படின்னு சொல்லும்போது என்ன மாதிரியான ரிஃபார்ம்ஸ் வந்து செய்யலாம் அப்படின்ற பரிந்துரையை நீங்க சொல்றீங்க?
இல்ல, ஃபர்ஸ்ட் வந்து வந்து எப்பவுமே ஒரு கல்விங்கிறது மாநில அரசுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கணும். You should give, they should not be in கம்ப்ளீட்டா வந்து ஒரு ஸ்டேட் கண்ட்ரோல்லையோ state I mean central கண்ட்ரோல்ல இருக்கக்கூடாது. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து the state government should have all the rights. இப்போ வந்து நாங்கள் தான் சொல்றோம். இப்போ ஈவன் நீட் எக்ஸாம் வந்து தமிழக அரசு இப்போ தேவையா இல்லையா, நம்முடைய மாநிலத்தில் எப்படி சூழ்நிலை இருக்கு அது பொறுத்து தான் வந்து டிசிஷன் எடுக்கணும் ஒழிய ஒரு இங்க இருக்கிற சூழ்நிலையை வச்சுட்டு நம்ம ஜம்மு காஷ்மீரோ பீகாரோ இல்லை மகாராஷ்டிரோ கம்பேர் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது தனித்தன்மை கொடுக்கணும் அப்படின்னு. அடுத்தது வந்து இந்த மாதிரி இதுக்கு வந்து இன்னும் வந்து ப்ராப்பர் வந்து ஐ மீன் ஒரு ஸ்ட்ரிக்ட் வந்து மானிட்டரிங் சிஸ்டம் கொண்டு வரணும். இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில வந்து they can do everything, but அது பண்றது இல்லை.
இப்போ நீங்க குறிப்பிட்ட மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜில எவ்வளவு தவறுகள் வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு நிலை தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தற்போது உண்மையாவே உழைத்து இந்த பரீட்சையை எழுதக்கூடிய மாணவர்கள் அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மனவேதனை அப்படிங்கிறது இந்த மாதிரியான முறைகேடுகள் ஏற்படுத்தும், மேலும் தகுதியான மாணவர்கள் வாய்ப்பு இழக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் அப்படின்னு பார்க்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு நல்லா படிக்கிற பையனுக்கு வந்து இது வந்து ஒரு செட்பேக்கா இருக்கும் இல்லைங்களா? இது வந்து ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிருக்க, மற்ற இடத்துல நடக்கலன்னு என்ன உத்தரவாதம், என்ன தெரிய மாட்டேங்குது. சில விஷயங்கள் தெரியவும் மாட்டேங்குது. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு கிராஸ் செக்கிங் பண்ணும்போது தான் ஸோ வந்து கம்ப்ளீட்டா வந்து மானிட்டரிங் சிஸ்டமே வந்து சேஞ்ச் பண்ணணும், வந்து ஒரு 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 வேற நடைமுறையில கொண்டு வரணும். அப்ப இந்த எக்ஸாம் ஃபர்ஸ்ட் தேவையா? இத்தனை வருஷமா நடத்திருக்காங்க, இந்த எக்ஸாம்ல வந்து என்ன பயன் பெற்றிருக்காங்க அப்படின்னு எல்லாமே பார்க்க வேண்டியிருக்கு. இதுல வந்து ஒரு பெரிய இது கிடையாது. இது வந்து ஒரு இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நீட் எக்ஸாமுக்கு அவங்க ப்ரிப்பேர் பண்ணா எவ்வளவு கோடி கணக்கில் வந்து ஐ மீன் இன்னைக்கு வருமானம் வருது இன்னைக்கு கோச்சிங் சென்டர்ஸ்க்கு. அது நினைச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போடுறாங்க, எவ்வளவு பண்றாங்க, அடுத்தது எவ்வளவு செலவாகுது, எத்தனை எத்தனை பேர்னால இது முடியும். அப்போ வந்து இது வந்து ஒரு எட்டா கனியா தான் ஒரு மிடில் கிளாஸும் லோயர் மிடில் கிளாஸுக்கு போய் சேர்ந்தது மருத்துவ படிப்புங்கிறது. ஸோ இது கண்டிப்பா வந்து இதுல மாற்றம் தேவை, நிறைய சீர்திருத்தங்கள் கொண்டு வர வேண்டிய சூழ்நிலையில இருக்கும்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ஜெயபிரகாஷ் காந்தி. நீட் தேர்வில் மேலும் ஒரு முறைகேடு அம்பலமாகியிருக்கிறது. இது பற்றி பல்வேறு தரப்பினரும் கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள். அந்த வகையில் கல்வியாளர் திரு பிரின்ஸ் கஜேந்திர பாபு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். தொடர்ந்து நீட் தேர்வுல முறைகேடுகள் அம்பலமாகிட்டு இருக்கிறது.
வணக்கம்.
மாணவர்கள் மத்தியிலும் பெற்றோர் மத்தியிலும் ஒரு வேதனையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். உங்களுடைய பார்வை சார்?
முதல்ல நீங்க வந்து 2017ல இருந்து 2024 வரைக்கும் இந்த நீட் நடைமுறையை உற்று கவனிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் நீட் தேர்வு என்ற சொற்பதத்தை பயன்படுத்துறதே தவறுன்னு நான் நினைக்கிறேன். நீட் என்பது தேர்வே கிடையாது, அது ஒரு நடைமுறை, அது சந்தையினுடைய சூழ்ச்சி, அது வந்து வாணிகத்தினுடைய சூதாட்டம். ஒரு சூதாட்டம் தான் நடந்துகிட்டு இருக்கு. 5 ஆண்டு காலமாக சூதாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த 5 ஆண்டு காலமாக நடக்கக்கூடிய இந்த நீட் என்ற சூதாட்டத்துல பல்வேறு வகையான முறைகேடுகள் நடந்திருக்கு. உங்களுக்கு வந்து அந்த ஸ்கோர் கார்டை டேம்பர் பண்றதுல இருந்து ஆள் மாறாட்டத்துல இருந்து ஒவ்வொரு ஆண்டும் புது புது வடிவத்துல இந்த தவறுகள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பாக்குறோம். பெற்றோரும் மாணவரும் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்படுற பெற்றோர் மருத்துவர்களாகவே கூட இருக்கிறாங்க. இப்படி பல பல நிகழ்வுகள் பல கடந்த ஆண்டுகள் நடந்திருக்கு. இன்றைக்கு வேறொரு வடிவத்தை இது ஆள் மாறாட்டத்திற்கு பதிலாக அங்க இருக்கக்கூடிய இன்விஜிலேட்டர் எழுதுற மாதிரியான செய்திகள்லாம் அதன் அடிப்படையில வழக்கு பதிவு பண்ணப்பட்ட செய்திகள்லாம் வருது. எனவே இந்த வணிக சூதாட்டமாக இருக்கக்கூடிய இந்த நீட் நடைமுறையை முற்றிலுமாக தடை செய்வது, இதை திரும்ப பெறுவது ஒன்றுதான் ஒரு நியாயமான மருத்துவரை கண்டறிவதற்கு உதவுமே தவிர, இந்த நீட் நடைமுறை இருக்கிற வரைக்கும் ஒரு உண்மையிலேயே மருத்துவ சேவைக்கு தகுதி பெற்றவர்கள் மருத்துவர் ஆவது என்பது ஒரு மிக பெரும் சவால் தான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.